வணக்கம் நண்பர்களில் நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழில் இன்றைக்கு ட்ரைல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் டைல் நம்பர் ஐநூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு செகண்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ஏழு முன்னூற்றி பதினாறு ட்ரெயல் நம்பர் ரிஜிகேஸ் பண்ணுவாங்க இந்த ரெண்டு நம்பரை ரஜிக்கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கு ரிசல்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா நானூற்றி முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நேற்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூறு இந்த ரெண்டு ரிசல்ட்டையும் பாருங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முந்தாணித்து அடித்த ரிசல்ட்டு ஒரு இரநூறுன்னு அடிச்சிருந்தாங்க அப்புறம் மட்டும் ஒரு இரநூத்தி இருபது அடிச்சிருந்தாங்க அதே மாதிரி சேம் ரிசல்ட் தான் ஓகேங்களா அதாவது ஒரு நம்பர் மட்டும்தான் மாறி வந்திருக்கும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சேம் ரிசல்ட் அடிச்சிருந்தாங்க அதே மாதிரி இப்போ அடிச்சிருக்காங்க நேற்று ஒம்பது ஆறு இன்றைக்கும் ஒன்பது ஆறு எங்கள்தான் கேமே ஸோ இந்த மாதிரி தான் அடி இருக்காங்க ஸோ ரொம்ப மோசமான ரிசல்ட்டு இன்றைக்கி ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நம்ம ஒரு ஆறாம் நம்பர் அடித்த நம்பரே எனக்கு நல்லாவே தெரியும் அதனால் ஒரு ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தேன் அது பர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடச்சிருக்குது வெற்றி பெற்ற அடைய இருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் அதாவது வந்து பார்த்திங்கனா சி போல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் இல்லைங்களா அது வந்து பி போலில் வந்துருக்கு போர்டு மாறி உட்காந்துருச்சு நம்ம டார்கெட் பண்ணது ஆனால் சி போடில் ஒம்போதா நம்பர் முப்பது நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு இன்றைக்கி டபுள்ஸ் அடிச்சதுனால் இன்றைக்கி ஒன்பது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சி கேமில் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஸோ தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு நேற்று அடிச்ச ரிசல்ட்டு அப்படியே அடிச்சு விட்டாங்க ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சளவுக்கு மேட்ச் பண்ணணும் அடித்த நம்பரே அடிப்பாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும் இருந்தாலும் வந்து நம்ம ஆறாம் நம்பரையும் சைபர் வச்சு மேட்ச் பண்ணணும் அறுபது சைபர் ஆறு பதினாறு அறுபத்தி ஒன்று அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு இங்கே ஒரு ஏழு எழுபத்தாறுங்கிற மாதிரி ஆறாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே முடிஞ்ச அளவுக்கு வச்சேன் ஆனால் அவங்க அடித்த நம்பர் நேற்று அடித்த ரெண்டு நம்பர் அப்படியே கொண்டு வந்ததுனால இன்றைக்கி ஒன்றுமே நமக்கு பேர்ஸ் வந்து பாஸ் ஆகாமல் போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம் நான் நேர்த்தே சொல்லியிருந்தேன் நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ கொண்டு வரான்னு சொன்னேன் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் அதாவது ஆறாம் நம்பரு சைபரி வச்சேன் அது வந்து ஆறாம் நம்பர் நமக்கு சூப்பராக பி போல் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது ரிசல்ட்டுக்கு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரும்னு சொன்னேன் ஒரு ஆறாம் நம்பர் ஒரு சூப்பரான ஹிட் நமக்கு கிடைச்சிருக்குது ஸோ நேற்று நான் சொன்னது இந்த ஆறு சைபர் நான் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் ஆனால் அவங்க ஆறு ஒன்பது இதையும் எடுத்துட்டாங்க ஓகேங்களா ஸோ டோட்டலாக ரெண்டு நம்பர் கொண்டு வரோம்னு சொன்னேன் அதேமாதிரி பாருங்கள் ரெண்டு நம்பர் கொண்டு வந்துட்டாங்க நாங்கள் ஒரு நம்பர் எடுத்துட்டோம் ஒரு நம்பர் எடுக்காமல் மாட்டோம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்மிலே த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் நேற்று பிசி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே உள்ட்டாக பண்ணி அடிச்சிருக்காங்க ஸோ அதனால் இன்றைக்கி ஒன்றுமே பண்ண முடியல ஸோ இன்றைக்கி ரிசல்ட் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிசி அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பதுக்கு நம்ம ஒரு அறுபது கொடுத்துருந்தோம் அறுபத்தி ஒன்று கொடுத்துருந்தோம் அறுபத்தி அஞ்சு கொடுத்துருந்தோம் ஒரு அறுபத்தி ஏழு கொடுத்துருந்தோம் ஆனால் அறுபத்தி ஒன்பது மட்டும் கொடுக்கவே இல்லை ஏன்னா நேற்று அடித்த நம்பர் அப்படிங்கிறனால நம்ம கொடுக்கவே இல்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு தமிழாக கேரளா லாட்டி இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ரீ சக்தி நானூற்றி தொண்ணூற்றி தொண்ணூறாக உங்களுக்கு எசிங்ஸை பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடிய பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பண்ணுவார் அந்த பண்ண மறக்காம அமற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லி போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பா ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்ல ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் பண்ணது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ என்பதில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோவை பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெயிண்டிங் டார்கெட்டாக பார்த்துரலாம் ஏ போல மூணு வந்து எழுபத்தி மூணு நாள் அஞ்சு வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள் சைபர் வந்து முப்பத்தி அஞ்சு நாள் எட்டு வந்து முப்பத்தி ஒரு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு மூணு அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது பிபோலில் ஏழு வந்து பத்தொம்பது நாள் நாலு வந்து பதினாலு நாள் ஒன்று வந்து பதினோரு நாள் எட்டு வந்து எட்டு நாள் ஆகுது பிபோலில் ஒரு ஏழு அல்லது ஒன்னாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு சி போடில் ஆறு வந்து முப்பத்தி ஆறு நாள் மூணு வந்து இருபத்தி ஒரு நாள் ஆகுது சிபோலில் ஒரு ஆறாம் நம்பருக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு ஸோ இதான் நம்மளோட பெயிண்டிங் ஆகுது உங்கள் கணக்கில் வந்து

இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்க தான் உங்களோட கசிங்க என் கெசிங் மேட்ச் ஆச்சு நம்ம மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க மை டார்கெட்டை பொறுத்தவரை பத்தொன்பது தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தொன்னு பதினாறு தொண்ணூறு சைபர் ஒம்பது அறுபது சைபர் ஆறுனு கொடுத்துருந்தோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டே எண்கள் கணக்கில் வருதாங்க தான் பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெசியை மட்டும் பாருங்க நம்பலே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதை நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பொழுது வந்து பிளான் ஒன்னு பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதில் த்ரீ நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா ப்ளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போர்டு பார்த்தலாம் இன்றைக்கான ஃபார்முல பொறுத்த வரையும் நீ தடித்த நம்பர் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் ஒன்பது ஆறு அந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு அது கொண்டு வருவாங்க அது மட்டும் இல்லாமல் கடந்த நாலஞ்சு நாளாக அடித்த நம்பரே தான் திரும்ப திரும்ப அப்படியே ஃபுல் ரிசல்ட்டாக அடிக்கிறாங்க ஸோ அதனால் ஒன்பது ஆறு நாளைக்கு வந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தோணுது அதனால் ஒன்பது ஆறு எடுத்துருக்கிறோம் ஒரு கணக்கில் வருதோ வல்லையோ அடித்த நம்பர் நம்ம திரும்ப திரும்ப எடுத்துக்கலாம் கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் வச்சுட்டே தான் இருக்கிறாங்க ஓகேங்களா ஸோ அதனால் ஒன்பது ஆறு இன்றைக்கி நம்ம எடுத்துருக்குறோம் உங்களுக்கும் கணக்கில் வருதாங்கிறது பாருங்க இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராக உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான் உங்களுக்கு இதே மாதிரி ஒன்பதும் ஆறு வருதாங்கிறது பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நான் மேட்ச் ஆகக்கூடிய என்ற பார்த்தலாம் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒன்றா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒன்று சைபர் தான் நமக்கு பிசியில் மேட்ச் ஆகுது புது நம்பராக வந்திருக்கு ஸோ இதை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்க நான் தில்லுக்கு தொட்டு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஒன்று சைபர் கொடுக்குறேன் உங்களுக்கு கணக்கு

சைபர் பத்தொம்போது சைபர் பதினாறு ஆறுநூத்தி பத்து அறுநூற்றி ஒன்று சைபர் பதிமூணு சைபர் முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்குறோம் இந்த ஃபார்மா த்ரீ டிஜிட் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் நம்மள த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் நேற்று அடிச்சு அதே நம்பர் தான் திரும்ப திரும்ப அப்படி வரும் அப்படிங்கிறதால அடிச்ச நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க அப்படினால கொஞ்சம் அதே மாதிரி தான் மேட்ச் ஆகும் ஏன்னா கேம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஆடுறாங்க ஓகேங்களா ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க லிமிட்டாக ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோய் போய் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்க்கு ஃபுல்லாக போட்டுக்கா நீங்கள் போடுங்க வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட் என்று நன்றி நன்றி நண்பர்களை ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களை ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ